கைஸ், நம்ம ஏகேவோட படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மிகப்பெரிய அளவில் இப்போ புக்கிங் போயிட்டுருக்கு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்டுக்குது புக்கிங்கே. ஸோ இதில் வந்து எந்த மாற்றமே கிடையாது. நான் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி படத்துக்கு போயிடலாம் சிக்ஸ் பிஎம் ஷோக்கு அப்படின்ற மாதிரி போய் ஒரு ஐடியா பண்ணியிருந்தேன். பட் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா தேட்டர்ஸ்லாம் டிக்கெட் ஹவுஸ்ஃபுல்லு. ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஹவுஸ்ஃபுல்லில் போயிட்டுருக்கு. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வசூலில் ஒரு பட்டை கிளப்பிட்டு இருக்கு. எஸ்டர்டே கூட பார்த்தீங்கன்னா நம்ம மைத்ரி மூவி மேக்கர்ஸும் கிட்டத்தட்ட தேர்ட்டி பாயிண்ட் நைன் குரோஸ் வந்து கலெக்ஷன் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி ட்வீட் போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்த்து பயங்கரமான ஹாப்பி. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா வீடியோஸ் ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஃபேன்ஸ் எல்லாம் பார்க்கட்டும்னு ஷேர் பண்ணி விட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் வந்து என்னென்னலாம் எதிர்பார்த்து போகிறாங்களோ அதெல்லாம் இந்த படத்தில் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் பொட்டன்ஷியல் கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு கோடி வரதுக்கான அறுநூறு கோடி வரதுக்கான ஒரு எபிலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து தொடர்ந்து இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ் வந்து என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேற்று மைத்ரி மூவி மேக்கர்ஸ் போட்டதுக்கு அப்புறமாவே நிறைய ஹேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கதை ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் படம் தான் அடிச்சு அப்படின்றாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தலைவர் படம் தான் அடிச்சு அப்படின்றாங்க. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஹேட்டர்ஸை வந்து கதற வைக்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான விஷயம். கதறிட்டாங்க. அப்போ வந்து படம் எந்த அளவுக்கு இருக்கும்னு நினச்சி பாருங்கள். பிஎன்சி சென்டரையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் கவர்ந்துருக்கு இந்த படம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து நம்ம குட் பேட் அக்லி படத்தை பற்றி என்ன தகவல்கள்லாம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அந்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்துருக்கோம். அந்த படத்தோட அப்டேட் கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.